Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எஸ்பெஷலி ஆண்களினுடைய நீண்ட நேர இல்லறத்திற்கு உண்டான நிறைய மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு குறிப்புகளுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். சரிங்களா? அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல் என்ன அப்படின்னா, என்னைக்கும் நீங்கள் இருபது வயது இளைஞனாக அதே நேரத்தில் குறையாத ஆண்மை பலத்தோடு அதிக நேரம் உங்களுடைய துணையோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாலும் விடவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளவு அருமையானபடிக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த ஒரு விஷயம். சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து இதை வந்து ட்ரை பண்ணிட்டு அருமையான ரிசல்ட்டு கிடச்சி இன்னமுமே இதனால் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவதுங்க இந்த நீடித்த நேர இல்லறம் அப்படிங்கிறதுல எவ்வளவு நேரம் இருந்தால் அந்த நீடித்த நேரம் இல்லறம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் ஒரு ஆணால் இல்லறத்தில் ஈடுபட முடிகிறது. அதாவது உறுப்பை பயன்படுத்தி இந்த இல்லறத்தில் ஈடுபடுறதையே இரண்டு விதமாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று ஃபோர் பிளே என்று சொல்லக்கூடிய அந்த புற விளையாட்டு, அதாவது கலவிக்கு முன்னதாக செய்யக்கூடிய சின்ன சின்ன சில்மிஷங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னும் புரிகிற மாதிரி சொன்னால் ரொமான்ஸ் அப்படிங்கிறது. இது வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுவது என்பது ஒரு ஆணால் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் ஈடுபட முடிந்தாலே it's normal, அதுவே போதுமானது. ஆனா இதை நாம சொன்னோம் அப்படின்னா ஆண்கள் கொஞ்சம் கோவப்படுவாங்க. என்னன்னா, என்னங்க இவ்வளவு குறைவான நேரம் சொல்றீங்க, நாங்க இரவு முழுவதும் ஈடுபடணும்னு நினைச்சோம், அதிக நேரம் இருக்கணும்னு நினைச்சோம், நீங்க இவ்வளோ கம்மியான நேரம் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா ரியாலிட்டி இதுதான். நீங்க இரவு முழுவதும் ஈடுபட வேண்டும் என்பது முக்கியமல்ல, இருவரும் உச்சத்தை அடைந்தீர்களா? ஆணை போலவே பெண்களும் உச்சத்தை அடைவார்கள். அந்த உச்சத்தை அடைந்தீர்களா அப்படிங்கிறதா அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட். அதாவது ஒரு ஆண் நாலிலிருந்து ஏழு நிமிடங்களில் உச்சம் அடைகிறான் என்று சொன்னால், ஒரு பெண்ணானவள் அப்படியே டபுள், அதாவது பதினான்கு நிமிடங்கள் ஆகும் உச்சமடைய. ஸோ பதினாலு நிமிடங்களும் ஒரு ஆணால் அவனுடைய உறுப்பை பயன்படுத்தி அந்த பெண்ணை திருப்திப்படுத்துவது என்பது இயலாத ஒன்று. அப்ப என்ன பண்ணணுங்க, ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய அந்த ரொமான்ஸ், அதில் நீங்க நேரத்தை அதிகப்படுத்திக்கணும். சரிங்களா? அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல நீங்க உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா நீங்களும் திருப்தி அடைவீர்கள், உங்களுடைய துணையும் திருப்தி அடைவார்கள். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த டெக்னிக், இந்த விஷயத்தை ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா கேட்கலாம். ஆண்கள் வந்து பல பேரு இந்த செயலை செய்யறதே இல்லை. இல்லறம் முடிந்த பிறகு ஒன்று தூங்கிடுவாங்க, இல்லைன்னா அவங்களுடைய அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. இதை பெண்கள் விரும்புவது இல்லை. இல்லறம் முடிந்த பிறகு ஆண்கள் அவர்களின் துணை இடத்திலே கேட்க வேண்டும். Are you happy? உனக்கு பிடிச்சிருக்கா, நீ திருப்தி அடைஞ்சியா அப்படின்னுட்டு கேட்கணும். சரிங்களா? இப்படி நீங்க அந்த அந்த அன்பை பரிமாறிக்கிறதும் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பினை அளித்து அவர்களோட அந்த ஒரு இஷ்டத்தையும் கேட்கறதுனால அவங்களுக்கு உங்க மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். சரிங்களா? இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் ஆண்கள்.
சில நேரங்களில் ஆண்களுக்கு நாம் என்னதான் சொன்னாலும் இந்த நீடித்த நேரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இம்பார்ட்டண்டாக படுது, வேணும்னு நினைக்கிறாங்க. நீடித்த நேரம் ஈடுபடணுங்கிறது கம்பல்சரியாக நினைக்கிறாங்க. அப்படி நீடித்த நேரம் ஈடுபடுவதற்கு என்னங்க பண்றாங்க? மருந்து மாத்திரைகளின் பின்னாடி ஓடுறாங்க. மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எந்த நோய்களுக்கும் மருந்துகள் சாப்பிடக்கூடாது. அதிலும் இந்த இல்லறம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும், இல்லை நேரத்தை கூட்டுறேன் அப்படின்னுட்டு நீங்களே செல்ஃபா போயிட்டு மருந்து மாத்திரைகளை வாங்கி உபயோகம் செய்தீர்கள் என்று சொன்னால் அது கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா உளவியல் சார்ந்த தாக்கம் இந்த மாத்திரைகளால் ஏற்படும். எப்படின்னா, இந்த மாத்திரைகளை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நாளடைவில் இந்த மாத்திரைகள் இல்லாமல் உங்களால் இல்லறத்தில் ஈடுபடவே முடியாது என்ற நிலை ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது டோஸ். ஃபஸ்ட்டு நார்மலாக இருக்குன்னு ஒரு ஒரு கொஞ்சம் டோஸ் யூஸ் பண்ணுவீங்க. அடுத்து வந்து அதிக டோஸ் யூஸ் பண்ணி இப்படியே டோஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவீங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு வந்துடும். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மருந்து மாத்திரைகளை எடுக்கக்கூடாது. சில நேரங்களில் மருத்துவர்கள் சிலருக்கு இந்த மருந்து மாத்திரைகளை பரிந்துரை செய்வாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, because வந்து இந்த இந்த சுகர் பேஷண்ட், சர்க்கரை நோய் இருந்தாலும் இந்த பிளட் ப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய பிபி, இந்த கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு மருத்துவர்கள் வந்து அவங்களுக்கு மருந்துகளையும் மாத்திரைகளையும் பரிந்துரை செய்வாங்க. ஆனால் இந்த மருந்துகளையும் மாத்திரைகளையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு என்னாலும் செயல்பட முடியுங்கிற உத்வேகத்தோடு ஈடுபட்டு நாளடைவில் அந்த மருந்து மாத்திரைகளை விட்டுறணும். அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணும். இந்த மருந்து மாத்திரை யூஸ் பண்ணாதான் என்னால் அங்கே ஒர்க் பண்ணவே முடியும் அப்படிங்கிற மைண்டுக்கு வந்துட்டீங்கன்னா நாளடைவில் இந்த மாத்திரைகள் இல்லாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலைக்கு வந்துடுவீங்க. ஸோ தயவு செய்து மருந்து மாத்திரைகளை எடுப்பதற்கு முன் மருத்துவ ஆலோசனை தேவை. இன்னும் சொல்ல போனால் நார்மலாக ஒரு இளைஞன் இருக்கார், பிளட் சுகர் இதெல்லாம் சாரி பிபி சுகர் இதெல்லாம் வந்து பெருசாக இல்லை, நல்லா இருக்கிறாரு, கொஞ்சம் நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் இது பின்னாடி போகணுங்கிறதுலாம் இல்லை, ரொம்ப வெரி சிம்பிளான மருத்துவ குறிப்புகள்லாம் இருக்குது. அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் என்னைக்கும் நீங்க இளமையா இருக்கணுமா? குமரி என்று அழைக்கக்கூடிய கற்றாழை, இதை யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம்தான், வீட்டுக்கு ஒரு கற்றாழை செடி, வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம், வீட்டுக்கு ஒரு செம்பருத்தி செடி. அதாவது அஞ்சு இதழ்களை கொண்ட சிவப்பு நிற செம்பருத்தி பூ, அது செடி. நான் செம்பருத்தி பூலையே பல வண்ணங்கள்ல இருக்கிற பல வகைகள் இருக்கு. அடுக்கு செம்பருத்தின்னு இருக்கும், அப்படியே பார்த்தீங்கன்னா ரோஜா பூ மாதிரி அப்படியே பல இதழ்களோட இருக்கும். ஆனா மருத்துவத்துக்கு உபயோகப்படுத்தப்படுவது ஐந்து இதழ்களை கொண்ட சிவப்பு நிறத்திலான செம்பருத்தி பூச்செடி. இந்த மூணு செடியும் ஒவ்வொருவரின் இல்லத்திலும் இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் நான் எப்பயுமே சொல்றது இந்த முருங்கை செடி. வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை இருந்தால் முருங்கை செடி வச்சிருங்கன்னு நான் சொல்லுவேன். உங்க வீட்டுல ஒரு ஆண் பிள்ளை இருக்குது அப்படின்னா முருங்கை செடியை வச்சிருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நாம மொட்டை மாடியில கூட அனைத்து செடிகளையும் பயிரிடக்கூடிய விதத்துல வசதிகள் இருக்கு. மாடித்தோட்டங்கிறோம், எல்லா செடிகளையுமே நட்டு வச்சு வளர்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது சாதாரண ஒரு தொட்டியில இந்த இந்த முருங்கை குச்சை நட்டு வச்சா கூட அது அழகா வேர் பிடிச்சி வந்து நான் நமக்கு பார்த்தீங்கன்னா அதுல என்னங்க இல்லை, இலை, காய், பூ என்று சகலமும் உங்களுக்கு உண்டு. இது பேரு பிரம்ம விருட்சம். முருங்கை மரத்துக்கு என்ன பேரு? பிரம்ம விருட்சம். கீரைகளின் அரசன்னே நான் முருங்கைக்கீரையை சொல்லுவேன். எத்தனையோ கீரைகள் இருக்கு, எல்லா கீரைகளையும் சத்துகளையும் ஒன்றாக உள்ளடக்கியது முருங்கைக்கீரை. சரிங்களா? ஒரு முருங்கைக்கீரை ஒரு வீட்டுக்கு இருந்தா போதுங்க. அந்த காலத்துல நட்டு வைக்க கூடாது, வைக்கக்கூடாது, என்ன சொல்ல போனா வீட்டுக்கிட்ட வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆகாதும்பாங்க. அது வந்து ஆகாதுங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. குளிர்காலங்கள்ல கம்பளி பூச்சி ஏறும் இந்த இந்த முருங்கை மரத்துல. அது உடம்புல தொத்திடுச்சுன்னா பிரச்சனை, சரிங்களா? தடுத்தடுப்பா வந்துடும். அதுக்காக அப்படி சொன்னாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அந்த மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து மருந்துகள்லாம் நிறைய இருக்கு. முருங்கை மரத்துல கம்பளி பூச்சிங்க மருந்து கொடுங்கன்னா அழகா இந்த உரக்கடையில கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்து லைட்டா தெளிச்சு விட்டீங்கன்னா பூச்சே வராது. அந்த காலத்துல அந்த வசதி இல்லைங்கிறதுனால அதை சொன்னாங்க. இந்த காலத்துக்கு அதையே நாம புடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சில பேர் கூட ஒருத்தர் கூட கமெண்ட் போட்டார், பேய் வருமாங்க அப்படின்னார். முருங்கைக்கீரையை, அதாவது முருங்கை செடியை வச்சா பேய் வருமா வீட்டுக்கு அப்படின்ட்டு. முதல்ல மனுஷனே ஒரு பெரிய பேய், அவனை தாண்டி நெ நெஜ பேய்லாம் வராது, கவலைப்படாதீங்க, அப்படியே வந்தால் நம்மளை பார்த்தா பயந்து ஓடிடும் அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் சும்மா. அதனால முருங்கைக்கீரை தயவு செஞ்சு, அதாவது இந்த முருங்கை செடியை நட்டு வச்சு வளருங்க. இதுலேருந்து பெறக்கூடிய இலை, காய், பூன்னு எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? இந்த இலைகளை காய வச்சு, அதாவது உலர வச்சு அரைச்சி அந்த பொடியை டெய்லி அரை ஸ்பூன் எல்லா உணவுகள்லையும் சேர்க்கலாம். குழம்புல சேர்க்கலாம், அவியலில் சேர்க்கலாம், பொரியலில் சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்றது ஏகப்பட்ட நன்மைங்க, சொல்லி மாளாது. முருங்கைக்கீரையின் நன்மைகளை சொல்லி மாளாது. ஒன்று. அடுத்தது நான் சொல்றது என்னன்னா செம்பருத்தி பூச்செடின்னு சொல்றது. செம்பருத்தி பூச்செடி பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு செம்பருத்தி பூ சாப்பிடலாம். ஐந்து இதழ்களை கொண்ட செம்பருத்தி டெய்லி ஒன் அஞ்சுல இருந்து ஏழு எண்ணிக்கையில தாராளமாக சாப்பிடலாம். நான் சொல்றது ஒரு ரெண்டு மூணுன்னு ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, தப்பு இல்லை அப்படிம்பேன். சுவாமிக்கு படைச்சு கும்பிடலாம். என்ன சொல்ல போனால் வாஸ்து ரீதியாக நல்லதுன்னு சொல்றாங்க. மகாலட்சுமி கடாட்சங்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்கு. எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ரத்தத்தை பியூரிஃபை பண்றதுல முருங் அந்த செம்பருத்தி செடிக்கு அந்த பூக்கு இருக்கிற மாதிரி சக்தி எதுக்குமே இல்லை. ரத்தம் பியூரிஃபை ஆகும். ஹைபிஸ்கஸ் டீன்னு சொல்றோம். செம்பருத்தி பூவை குடிநீராக்கி அதை வந்து தேநீராக்கி பல்வேறு விதங்கள்ல பயன்படுத்துறோம். இந்த செம்பருத்தி பூவில் வந்து இருக்கக்கூடிய சத்துக்கள்னால ரத்த சுத்தகரிப்பு, ரத்தத்துல இருக்கிற கிருமிகள் நீக்கம். இன்னும் சொல்ல போனா தங்க பஸ்பம் அதுல நிறைய இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க தங்க பஸ்பம். அந்த காலத்துல பெரிய பெரிய ஆட்கள்லாம் அந்த தங்க பஸ்பத்தை சாப்பிடுவாங்க, என்னைக்கு இளமையா இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு தங்க பஸ்பத்தை வாங்க முடியுமா தங்கம் விற்கிற விலைக்கு? அது கஷ்டம். ஸோ தங்க பஸ்பம் இயற்கையா இருக்கிற சில மூலிகைகளை உள்ளுக்கு எடுத்துக்கலாம். அதில் ஒன்று தான் இந்த செம்பருத்தி பூ. ஸோ டெய்லி அஞ்சுலேருந்து ஏழு செம்பருத்தி பூக்களை சாப்பிடலாம், தப்பு இல்லை, ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் அதை வைக்க சொல்ல. அடுத்தது குமரி என்று அழைக்கக்கூடிய கற்றாழை. என்னங்க குமரிங்கிறீங்க? குமரின்னா இளமைன்னு அர்த்தம். இளமையா இருக்கிறதுக்கு பேர் குமரின்னு சொல்லுவோம். என்னைக்கும் வயசாகக்கூடாது, என்னைக்கும் இளமையா இருக்கணும், என்னைக்கும் உடல் பலத்தோட இருக்கணும், என்னைக்கும் ஆரோக்கியத்தோட இருக்கணும். குமரின்னு சொல்ற கற்றாழையை சாப்பிடுங்க. சாதாரணமா தொட்டியில வச்சு நீங்க வளர்த்தீங்கன்னாவே நல்லா செழிப்பா வளரும். இந்த கற்றாழை நல்லா உள்ளங்கை அளவுக்கு ஒரு தண்டளவுக்கு ஒடிச்சுக்கோங்க. ரொம்ப எடுக்கணுங்கிறது கூட இல்லை, உள்ளங்கை சைஸ்க்கு மட்டும் சின்ன பீஸ் கற்றாழை வந்து எடுத்துட்டு தோலில் சீவிக்கோங்க. அதாவது மேல அந்த அந்த பச்சை கலர் தோலை செதுக்கிட்டு நல்லா தண்ணியில அலசிக்கோங்க. புது புது தண்ணியா ஊற்றி ஏழு முறை அலசணும். இது என்னங்க ஏழு முறை கணக்கு அப்படின்னா, கற்றாழையில் அந்த நச்சுத்தன்மை இருக்குது. நல்லா பாருங்க, அந்த அந்த நடுவில் இருக்கிற அந்த வெள்ளை நிற ஜெல், அதுக்கும் மேலே இருக்க அந்த பச்சை நிற தோலுக்கும் அந்த ரெண்டுக்கும் இடையில மஞ்சள் கலர்ல ஒரு மாதிரி சாறு வெளியேறும். இது ரொம்ப கசப்பு சுவையா இருக்கும். இதுல நச்சுத்தன்மை இருக்கு. அந்த நச்சுத்தன்மை நமக்கு உடலுக்கு பாதிப்பு. அதனால கற்றாழை சுத்தகரிப்புல சித்தர்கள் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழு முறை சுத்தகரிப்புன்னு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கற்றாழை எப்பயுமே பயன்படுத்தும் போது ஏழு முறை சுத்தம் பண்ணணும். இது இது வந்து தெரியாதவங்க பல பேர் கற்றாழையை எடுப்பாங்க, சீவுவாங்க, லைட்டாக அலசுவாங்க, சாப்பிட்ருவாங்க. அது தவறு. அப்படி சாப்பிடவே கூடாது. அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. புது புது தண்ணியை ஊற்றி, இப்போ நீங்கள் ஒரு டப்பா தண்ணி ஊற்றி அலசுறீங்கன்னா அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் இன்னொரு டப்பா புது தண்ணி ஊற்றி அலசிட்டு திருப்பி ஊற்றி, இந்த மாதிரி ஏழு முறை புது புது தண்ணீரை ஊற்றி அந்த கற்றாழை ஜெல்லு அதை வந்து நல்லா அலசிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதை வந்து பசு மோரில் கலந்து உள்ளுக்கு எடுத்துக்கணும். கலந்து எடுத்துக்கலாம், இல்லை வாயில் போட்டுட்டு பசு மோர் ஒரு டம்ளர் உள்ளுக்கு எடுத்துக்கலாம். இப்படி சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்னா, இது வந்து காலையில் வெறும் வயிற்றில் செய்யலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு திங்க் வந்து உடல் அவ்வளோ நல்லா சுறுசுறுப்பாகும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி கிடைக்கும், அதீத உடல் சூடு தணிக்கப்படும். உடல் சூட்டினால் வரக்கூடிய தலைவலி, நீர்க்கடுப்பு, வயிற்று வலி, மண்டைச்சூடு இதெல்லாம் குணமாகும். உடலில் அனைத்து ராஜ உறுப்புகளும் பலமாகும், உடல் வனப்பாகும், உடல் வலிமையாகும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. சுகர், பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் கூட கண்ட்ரோல் ஆகும். பட் சுகர், பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க ஒரு முறை சித்த மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு எடுத்துக்கொள்ளுங்க. சரிங்களா? இளைஞர்கள் எடுத்துக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கிறதுனால எப்பயுமே உங்களுடைய அந்த ஒரு உயிரணுக்களோட எண்ணிக்கை நல்ல தாராளமாக இருக்கும். திடமான ஒரு ஒரு திரவம் உங்களுக்கு வெளியேறும். சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நீர்த்து போயிருக்குதுங்க அப்படிம்பாங்க. எனக்கு சலசலசலன்னு ரொம்ப நீர்த்து இருக்கு, இதனால சீக்கிரமாக வெளியேறிடுதுங்க அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக நீர்த்து போய் இருந்ததுன்னா அதில் உயிரணுக்கள் இல்லாமல் இருக்காது, இருக்கும். நீர்த்து போயிருந்தாலும் இருக்கும், கெட்டியாக இருந்தாலும் இருக்கும். Because வந்து அந்த திரவத்துக்கு அந்த திடத்தன்மையை கொடுக்கக்கூடியது ஒரு விதமான மாவு பொருள், ஒரு விதமான மாவு ச பொருள் தான் திடத்தன்மையை கொடுக்குது. சில பேருக்கு அது அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும், சில பேருக்கு அது ப்ரொடியூஸ் ரொம்ப கம்மியாகனால நீர்த்து போகும், சலசலன்னு போகும். ஸோ அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். உயிர் அணுக்களுடைய எண்ணிக்கை சில நேரங்களில் வந்து என்ன கேட்பாங்கன்னா, நீர்த்து போயிருந்தால் குறையுமான்னு கேட்பாங்க. அப்போல்லாம் குறையாது. பட் அந்த மாவு சத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நல்லா மணி மாதிரி ஆக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வெளியேறாது. அதுக்கு இதை நீங்கள் சாப்பிட்றதுனால நல்ல பலன் உண்டு. இன்னொன்று, இளமையை தக்க வைக்கும். எப்பயுமே அறுபது வயது கிழவனும் இருபது வயது குமரனாக மாறி துள்ளி விளையாட வைக்கும். உங்களை படுக்கையில் துள்ளி விளையாட வைக்கும் இந்த கற்றாழை. சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சில நேரங்களில் சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படலாம். ஏன்னா அதீத குளிர்ச்சிங்கிறதுனால சளி பிடிக்கலாம், தலைவலி வரலாம், இந்த மாதிரி ஏற்படலாம். ஒரு சித்த மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் எடுக்கிறதுனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட்டு ஒரு ஆலோசனைக்கு பிறகு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் கற்றாழை லேகியங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டீங்கன்னா கற்றாழை லேகியம்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை நீங்கள் டெய்லி எடுத்துக்கிறதுனாலையும் அந்த ஒரு இளமை எப்பயும் இருக்கும், உயிரணுக்கள் எண்ணிக்கை இருக்கும், எப்பயுமே ஆக்டிவாக நீண்ட நேரம் நீங்கள் ஈடுபடுறதுக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது இதில். ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.